இது லாஸ்ட் மந்த் வீடியோ பார்க்கலாமா? அதாவது August 19 அன்னைக்கு வந்து அண்ணா வந்து யூஎஸ்லேருந்து இந்தியா ரிட்டர்ன் அந்த வீடியோ எடுத்து வச்சேன். என் ஃப்ரெண்ட்ஸும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, வீடியோ அப்லோட் பண்ணலையா அப்படின்னு. இன்றைக்கி அப்லோட் பண்ணிடலாமா? இது ஓல்டு வீடியோ தான், ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். காலைல வந்து ஒரு 8:30 போல் ட்ரெயினில் வந்து கிளம்பிட்டு அண்ணா பிக்கப் பண்ண போகிறோம். நான் ஊரில் இருக்கேன். மதுரைக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா வந்து நான் பாலாத்தி கூட நானும் அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை நானும் அப்பாவும் போய் முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துருந்தேன். நானே பாலாத்தி குடிச்சிட்டு அண்ணா வராங்களே, அதனால கொஞ்சம் வந்து சுண்ணாம்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ஆராத்தி கரைச்சி வச்சுட்டு ஏர்போர்ட் போயிட்டோம். நானும் அம்மா மட்டும் ஸ்மைலிங் ஃபேஸ் கிடையாது, எங்கள் அண்ணாவுமே ஸ்மைலிங் ஃபேஸ் தான். குடும்பமே ஸ்மைலிங் ஃபேஸ். எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்மைலிங் பண்ணுறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக அவ்வளோ கோவமும் படுவோம். அது இன்னொரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஹாப்பியான மூமெண்ட்டை தான் பார்க்கணும். நான் வந்தாலே எங்கள் அம்மா ஹாப்பியாக இருப்பாங்க. ரெண்டாவது எங்கள் அண்ணா வந்து ஊர்லேருந்து வராங்கன்னா ரொம்பவே டபுள் ஹாப்பி தான். அண்ணா போய் கூட்டிகிட்டு வந்துட்டு ஆராத்தி எடுத்துகிட்டு அண்ணா கையில் வந்து ஒரு 10 ரூபா வாங்கினா அந்த மனசு திருப்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.